மதுரை மாவட்டத்தில் 992 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தல் தேதிகள் அறிவித்து தேர்தல் கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்த சூழ்நிலையில் மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மதுரை மாவட்டத்தில் தேர்தல் விதிமீறல் நடைபெறாத வகையில் 3 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வீடியோ ஸ்டேட்டிங், பறக்கும் படை என சட்டமன்ற தொகுதிக்கு தலா 3 குழுக்கள் அமைக்கப்பட்டு சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் கண்காணிப்பில் ஈடுபட உள்ளனர். முறையான ஆவணங்களுடன் கொண்டு செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்படாது எனவும் தேர்தல் கட்டுப்பாட்டு அறை எண் 1950 என்றும் தெரிவித்துள்ளார்.
நமது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நாள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி சாராம்சம் மீண்டும் ஒரு நினைவுக்காக சொல்றேன். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 12/3/2021, கடைசி நாள் வந்து 3/2021. இதை வந்து பரிசீலிக்கிற நாள் மனு வந்து பரிசீலிக்கிறது வந்து 20/3/21 சனிக்கிழமை, 2 மார்ச் 2021 திங்கள். தேர்தல் நடைபெறும் நாள் வந்து ஏப்ரல் 6ஆம் தேதி. வாக்கு எண்ணிக்கை வந்து மே 2ஆம் தேதி. டேட் ஆஃப் கம்ப்ளீஷன் மே 4ஆம் தேதி. இது உங்களுக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டது. நீங்கள் உங்களுடைய தகவலுக்காக இன்றைக்கு வந்து நமது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அனைவருக்கும் பணிகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான விளக்க கூட்டம்.
டேய், எங்கே எங்கடா அது ஒரு சின்ன கொடுத்துருக்கு கொண்டு.